ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்று நெடுவினா விடை. பண்பாட்டு கூறுகளை பேணிப் பாதுகாக்க நாம் செய்ய வேண்டிய செயல்களை தொகுத்து எழுதுக. நம் பண்பாட்டை கண்ணாடி என காட்டும் கலித்தொகை, சிலப்பதிகாரம், பள்ளு இலக்கியங்கள், புறப்பொருள் வெண்பாமாலை போன்ற நூல்களை பாதுகாக்க வேண்டும். தமிழரின் வீரத்தை பறைசாற்றும் நடுகற்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இயற்கை சார்ந்த வாழ்வு முறைகளை நம் இளம் தலைமுறைக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். பொங்கல் விழாக்கள், ஏறு தழுவுதல், இளவட்டக்கல் தூக்குதல், விருந்தோம்பல், நிகழ்த்து கலைகள், நாட்டுப்புற இலக்கியங்கள் இவை நலிவடையாமல் காக்க வேண்டும். இது தொடர்பான கவிதைகள், புதினங்கள், நாடகங்கள், சிறுகதைகள் எழுத ஊக்குவிக்க வேண்டும். தமிழரின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டுகால தொன்மை உடையது. இதனை அரசு விழாவாக தொடர வேண்டும். கல்தோன்றி மண்தோன்றா காலத்தே வாளொடு முன்தோன்றிய மூத்தகுடி என்று மார்தட்டிக் கொண்டு மட்டும் இல்லாமல் அதனை ஆவணப்படுத்தும் முயற்சியில் அனைவரும் இறங்க வேண்டும். நன்றி மாணவ செல்வங்களே.